அருமனை அருகே கணவரை ஏமாற்றி வாலிபரை இரண்டாவதாக திருமணம் செய்த நர்ஸ். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள தும்பகோடு பகுதியைச் சேர்ந்தவர் 28 வயதுடைய கொத்தனார். இவருக்கும் 22 வயதுடைய இளம்பெண் ஒருவருக்கும் கடந்த 2 வருடங்களுக்கு முன் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதியருக்கு குழந்தைகள் இல்லை. இளம்பெண் அருமனை அருகே உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் நர்சாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக இளம்பெண் வீட்டிற்கு செல்லவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து கொத்தனார் மனைவியிடம் கேட்டபோது, மருத்துவமனையில் வேலை இருப்பதால் தினமும் வரமுடியாது என கூறியுள்ளார். இதனையடுத்து மறுநாள் மனைவியின் செல்போனை தொடர்பு கொண்டபோது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. இதனால் சந்தேகமடைந்த அவர் மருத்துவமனைக்கு சென்று ஊழியர்களிடம் விசாரித்தார். அப்போது ஊழியர்கள் கடந்த 6ஆம் தேதியிலிருந்து அவர் வேலைக்கு வரவில்லை என தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த கொத்தனார் அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த நிலையில் கொத்தனாரின் நண்பர் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் பதிவான வீடியோ மற்றும் புகைப்படத்தை கொத்தனாருக்கு அனுப்பி வைத்தார். அதில் இளம்பெண் வேறொரு வாலிபரை இரண்டாவதாக திருமணம் செய்த புகைப்படத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து மீண்டும் கொத்தனார் அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அந்த புகாரில் மனைவியை எப்படியாவது தன்னுடன் சேர்த்து வைக்குமாறு கூறியிருந்தார். மேலும் திருமணமான நாளில் இருந்து நானும் எனது மனைவியும் எந்த பிரச்சனையும் இன்றி நன்றாகத்தான் குடும்பம் நடத்தி வந்தோம். மனைவியும் என் மீது மிகுந்த பாசமாகத்தான் இருந்து வந்தார். ஆனால் தற்போது அவர் வேறொருவரை திருமணம் செய்து கொண்டுள்ளதை என்னால் நம்ப முடியவில்லை எனவும் கூறியிருந்தார். தொடர்ந்து போலீசார் இளம்பெண் தற்போது எங்கு உள்ளார் என தேடி வருகிறார்கள்.